ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், மகாநதி அப்படிங்கிற serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காவேரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வந்து என்கொயரி பண்ணாங்க. விஜய் சித்தப்பா வந்து எல்லா பிள்ளையும் விஜய் மேலே போட்டார். விஜய் தான் சொல்லி தான் கா வெண்ணிலா வந்து அம்மா அப்பாவே நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொன்னதுனால அப்படியே ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. இதனால் சித்தப்பா அப்புறம் வந்து அவர் மாமா வெண்ணிலா எல்லாரும் சந்தோஷம் அடையிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகினியும் அவங்க அப்பாவும் வேணுன்னே வம்புக்கு வராங்க. காவேரி வந்து பார்க்க வராங்க. என்ன காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, நீ வந்து வளைச்சி போட வந்தியே, வளைச்சி போட வந்த இடத்துல பைசா கோடி கோடியாக வச்சுருக்கான், இவனை வளைச்சி போடுவோம்னு நினச்சே இல்லை, கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படியே போயிருக்கணும், இப்போ வளைச்சி போட வந்தேன், இப்போ எப்படி உள்ளே வச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. யார் வளைச்சி போட வந்த பார்த்தா என் குடும்ப விஷயத்தை பேசுத நீ யாருடா வாயை மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கல. திரும்ப திரும்ப காவேரி டென்ஷன் பண்ணி ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு சண்டை. உடனே ஓங்கி கன்னத்தில் ஒரு அடி வந்து காவேரி ராகினியை வந்து அடிச்சிட்றாங்க. உடனே ராகினி ராகினியை நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சண்டைக்கு பயந்து பாஞ்சு வர்றாரு. உடனே சத்தம் போடாமல் வாசலில் நிற்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸ் திட்டுறாங்க. உடனே அப்படி இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினிக்கும் காவேரிக்கும் பயங்கர சண்டை வந்து ரெண்டு பேரும் குழாயடி சண்டை மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கே நமக்கு இருக்கா அப்படி ஒரு சண்டை போட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி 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 அடித்து இதை பார்த்துட்டு பசுபதி தடுக்க ஓடி வர்றாரு. மாமா பிடிச்சிட்றாரு. வெண்ணிலா என்ன சொல்லுது தெரியாமல் திகைச்சு போய் நிற்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பசுபதி பேசுகிறாரு. அந்த சமயம் தாத்தா வந்து காரில் வந்து இறங்கி வர்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காரு. ஓடி வந்து தடுப்பார்னு பார்த்தா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் வர்றாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா திட்டுறாங்க. உன்னை இவளையும் சேர்த்து உள்ளே போடுங்க, ஏதோ கான்ட்ராக்டு கல்யாணம்னு பண்ண வந்தவ அப்படியே வந்து சொத்துக்காக ஓடி வந்து புடிச்சுக்கோ, புருஷனை எப்படி நாங்கள் வந்து பொய் சொல்லி உள்ளே தூக்கி போட்டோம்ல, இனிமேல் ஜென்மத்துக்கும் உள்ளே தான் இருப்பான், வெளியிலே வரமாட்டான் அப்படிங்கிறாங்க. பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு என் புருஷனை பழி வாங்கி உள்ளே தூக்கி போட்டிங்களா, அவர் மேலே நியாயம் இருக்குது, கண்டிப்பாக நான் என் புருஷனை வெளியில் கொண்டு வருவேன். ஆமாம் பெரிய பொல்லாத நியாயம், அந்த கான்ட்ராக்ட் போட்டி அதைத்தான் சொல்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ராகினி பயங்கர கேலி பண்ணுறாங்க. மறுபடியும் மறுபடியும் அடிக்க போகிறாங்க. அப்புறம் போலீஸ்லாம் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க, இங்கேருந்து இப்படி சண்டையெல்லாம் நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி.
அப்புறம் தாத்தா வந்து திட்டுறாரு, என்ன காவேரி ஏன் இப்படி இவங்க கூட இப்படி ரோட்டில் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அவங்க தான் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னா அடித்தடி சண்டை போட்டு என்ன ஏன் இப்படி சின்ன பிள்ளைத்தனமாக நடக்கிற, வா இந்த பக்கம்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. பார்த்தா எப்படிலாம் பேசுகிறாங்க. விஜய் இனிமேல் வெளியிலே கொண்டு வர முடியாது, இனிமேல் ஆயுசுக்கும் அவன் ஜெயிலில் தான் இருப்பான்னு சொல்கிறாங்கப்பா. அவர் எந்த தப்புமே பண்ணலை, எல்லாமே இந்த சித்தப்பா பண்ணிக்கிட்டு பழியை ஃபுல்லாகவே தூக்கி என் புருஷன் மேலே போட்டாங்க. பாவம் விஜய், அவர் என்ன தப்பு பண்ணார்? அவராக வந்து வெண்ணிலா அம்மா அப்பாவை விரட்டி விட சொன்னாரா சொல்லுங்க அப்படி சொல்கிறாரு. எனக்கு நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுமா, இருந்தாலும் அதை எல்லாத்தையும் நம்ம நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இவங்க கூட சண்டை போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது, வாமா நீ அப்படி சொல்கிறாரு. பசுபதி என் பிள்ளை மேலே வந்து கையை வச்சுட்டு அவனை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி கற்று கத்துன்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் ராகினியும் உன்னை சும்மா விட மாட்டேன்னு வாழ்க்கையை அழிச்சே வருவேன். இனிமேல் விஜய் உள்ளே தான் இருப்பான், வாழ்க்கை அவ்வளோதான், போயே போயாச்சு, இனிமேல் விஜய் உனக்கு கிடைக்கவே மாட்டான். அவள் வெளியில் வந்து அவன் வந்து வெண்ணிலா தாலி கட்டி மரியாதையாக டைவர்ஸ் பண்ணிட்டு ஓடி போயிரு அப்படி இப்படி சொல்லி கற்று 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 கற்றுன்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து கதறி அழுறாங்க. சரி நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றி இந்த இடத்த விட்டு முதல்ல போகலாம் வா சொல்லி தண்ணி கொடுத்து குடித்து தாத்தா கூட்டிகிட்டு போயிடுறாரு. இன்றைக்கி இதுதான் இந்த நடக்க போகுது. ராகினிக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சும்மா இருமா, எப்படியோ விஜய் வந்து உள்ளே போயிட்டான் அப்படிங்கிற ஆத்திரத்தில் தான் அவள் இப்படிலாம் பண்ணுறா. எப்படியோ விஜயை நம்ம உள்ளதுக்கு வச்சுட்டோம்ல, இனிமேல் ஆயுசுக்கும் அவன் ஜெயில் தான், வெளியிலே வரமாட்டான், காவிரி வாழ்க்கை க்ளோஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி எபிசோடை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.